திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூரில் தேமுதிக நிறுவனர் விஜயகாந்த் பிறந்த தினத்தை முன்னிட்டு ஏழைகளுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூரில் தேமுதிக நிறுவனர் மறைந்த புரட்சிக் கலைஞர் விஜயகாந்த் பிறந்த தினத்தை முன்னிட்டு மீஞ்சூர் ஒன்றிய பேரூர் கழகங்களின் சார்பில் மாநில செயற்குழு உறுப்பினர் கணேஷ்குமார் ஏற்பாட்டில் மீஞ்சூர் நகர செயலாளர் எஸ் ஜே பிரகாசம் முன்னிலையில் மீஞ்சூர் பஜாரில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் திருவுருவ படம் காட்சிக்காக வைக்கப்பட்டு படத்திற்கு மலர் தூவி மலர் அஞ்சலி செலுத்தப்பட்டது. பின்னர் ஏழை எளியவர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் கே எம் டில்லி சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு ஏழை எளியோருக்கு அன்னதானங்களை வழங்கினார். இதில் நகர நிர்வாகிகள் எஸ் பிரகாஷ், நகர செயலாளர் வீரப்பன், நகர துணைச் செயலாளர் ராஜா, கிருஷ்ணா, லோகநாதன், ஆட்டோ சுரேஷ், பாலாஜி, அரியன்வாயல் ஷேக் மற்றும் தேமுதிக மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர மற்றும் பிற அணி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
அந்த சைடு வேற வராங்க.
ஜாகிரண்ணா பொண்ணா. திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காட்டில் போதை விழிப்புணர்வு மற்றும் பனை விதை நடவு செய்த மாணவர்களுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது.
திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காடு ஸ்ரீ காளிகாம்பாள் திருக்கோயிலில் உள்ள தியான மண்டபத்தில் விடுதலை அறக்கட்டளை மூலம் போதை விழிப்புணர்வு மற்றும் பனை விதை நடவுகளுக்காக தமிழக அரசின் சான்றுகள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவிகள் வழங்கிடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்வில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் பசுமை முதன்மையாளர் விருது பெற்ற மகாலிங்கம் அவர்களின் சேவையை பாராட்டும் விதமாக ஸ்ரீ காளிகாம்பாள் திருக்கோவில் அறங்காவலர் பி எஸ் பழனியப்பன் தலைமையில் திருப்பாலைவனம் காவல் ஆய்வாளர் காளிராஜ் முதன்மை விருந்தினராக கலந்து கொண்டு சான்றிதழ்களை வழங்கினார். பழவேற்காடு கிராம நிர்வாக அலுவலர் பழனிசாமி, தச்சூர் கூட்டுச்சாலை லயன்ஸ் கிளப் நடராஜன், லைட் ஹவுஸ் பகுதியில் அமைந்துள்ள வள்ளலார் கருணாலய மடாதிபதி ராஜி ஆகியோர் முன்னிலை வகிக்க பள்ளி குழந்தைகள் மற்றும் பொதுமக்கள் இதில் கலந்து கொண்டனர். சென்னை மேற்கு தாம்பரத்தில் நடைபெற்ற All India Karate Master Championship போட்டியில் கலந்து கொண்ட மாஸ்டர்களுக்கு உலக கராத்தே கூட்டமைப்பின் கவர்னர் பரிசுகள் வழங்கினார். All India Karate Master Championship இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் போட்டி சென்னை மேற்கு தாம்பரம் சாய்ராம் பொறியியல் கல்லூரியில் நடைபெற்றது. All India Shito Ryu Karate Do Organisation ஏற்பாட்டில் கராத்தே இந்தியா ஆர்கனைசேஷன் உறுதுணையுடன் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் உலக ஷிட்டோரியோ கராத்தே கூட்டமைப்பின் கவர்னர் கென்யூ மாபுனி கலந்து கொண்டு நிகழ்ச்சியில் பங்கேற்றவர்களுக்கு பரிசுகளையும் சான்றிதழ்களையும் வழங்கி பாராட்டுகளையும் தெரிவித்தார். இந்த கூட்டமைப்பு நிர்வாகிகள் பாரத் சர்மா, பிரம்மஜித் சென், ஹல்தாப் ஹலாம், எஸ் பி சிங்கா, விஜயன் ஆகியோர் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காட்டிலிருந்து மாஸ்டர் சின்ராஸ் கலந்து கொண்டு பரிசுகளையும் சான்றிதழ்களையும் பெற்றார்.